சொல்றதுக்கு என்ன இருக்குங்க ஐயா?
ம்
கேரளாவில் திரைப்படத்துறையில் இந்த பாலியல் முறைகேடுகள் நடந்த விசாரணை ஹேமா கமிட்டி பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து சொல்லியிருக்கிறார். நாடே கலைவரம் ஆயிட்டு இருக்குது. அதுவும் திரைப்படத்துறை சார்ந்து பாலியல் குற்றச்சாட்டு சுரண்டு எல்லாமே கைது, பெரிய பெரிய விஐபிகள் நடிகர்னு சொல்கிற மாதிரி கைது அங்கே. ஆனால் எனக்கு எதுவும் தெரியாது, நான் வெளியூர்னு சொல்கிறாரு நடிகர் ரஜினி.
ஏங்க அவர் ஏதாவது தெரிஞ்ச மாதிரி பேசினாலும் வம்பு வருது.
ம்
அவர் வந்து ஓல்டு பாய் ஸ்டூடெண்ட்டு துரைமுருகன் சொல்ல போய் அது ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. பல்லு விழுந்தவன்லாம் வந்து சாவர நேரத்தில் வந்து ஹீரோவாக நடிக்கிறான், இளைஞர்களுக்கு வாய்ப்புன்னு சொல்லி அப்புறம் ப நகைச்சுவை பகைச்சுவைன்னு யாரோ எழுதி கொடுத்து இதெல்லாம் படிக்க வேண்டி வந்து இப்படி வந்துருச்சு. ஆக பேசினாலும் வம்பு வருது.
ம் ம்
எனக்கு தெரியாதுன்னு அவர் சொன்னாலும் நீங்கள் வந்து ஏன்னு கேட்குறீங்க. அவர் மனுஷன் என்னதான் பண்ணுவார்?
இல்லையா? அப்படி இல்லை, அரசியலில் உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது, நீங்கள் பேசி வாய் விட்டு பிரச்சனை வருது சரி.
ஆ
உங்கள் துறை திரைப்படத்துறையில் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்குது, தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சில பேர் வந்து பேசுகிறாங்க, சர்ச்சை ஆகிட்டு. இது எனக்கு தெரியாதுன்னு.
இப்படி இல்லை இல்லை இப்படி நீங்கள் கேட்பீங்க அடுத்ததுன்னு தெரிஞ்சுதானே அவர் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாரு.
ம்
இப்போ அவர் என்ன எனக்கு தெரியாதுன்னு சொன்னார்?
ம்
அங்கே வந்து கேரளாவில் வந்து இந்த பாலியல் சினிமா துறையில் வந்து பாலியல் வன்முறைகள் இல்லை வந்து அழுத்தங்கள் அதிகமாக இருக்குது, முறைகேடுகள் அப்படின்னு சொல்லி ஓய்வு பெற்ற நீதிபதி கே ஹேமான்னு அவங்களுடைய தலைமையில் ஒரு கமிட்டி வச்சு அவங்க வந்து நிறையா விசாரித்து இதில் பல உண்மைகள் இருக்குது, நடக்கிறது உண்மைதான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அதில் யார் யாரெல்லாம் விசாரிக்கப்பட்டாங்களோ அவங்கள சில பேர் தான் இப்போ வந்து வெளியே வந்திருக்காங்க.
ம் கமிட்டி போட்டு அவங்க கொடுத்து
ஆமாம் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வழக்குகளாக போய் பத்து பதினோரு பேர் பேரில் வழக்கு ஒரு மிக பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு அதில் வந்து கேரள அரசு வந்து அந்த தேசிய பெண்கள் ஆணையம் கேட்டபோது அந்த ரிப்போர்ட் அனுப்புங்கன்னா சில பகுதிகள் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், சில பகுதியில் மட்டும் விட்டு விட்டு அனுப்பிச்சிட்டு ஃபுல்லாக அனுப்பாமல் விட்டாங்க. இப்போ தேசிய இது வந்து முழு ரிப்போர்ட்டும் நீங்கள் ஃபைல் பண்ணணும்னு அது அப்போ என்ன ஏதோ மறைக்கிறாங்க, வழக்கம் போல் ஏதோ மறைக்கிறாங்க யாரையோ காப்பாற்றுறதுக்காக.
ம் ம்
ஏன்னா அதில் வந்து கேரளா கம்யூனிஸ்ட் அரசுக்கு வேண்டிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், திரைப்படத்துறையை சார்ந்த அரசியலிலும் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. யாரையாவது வந்து ப்ரொடெக்ட் பண்ணணுன்றதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கேட்குறாங்க.
ம்
இதை பார்த்த உடனே தெலுங்குல வந்து சமந்தா அவர்கள், தமிழ்நாட்டில் கூட நிறைய படம் பண்ணியிருக்காங்க நடிகை அவர்கள் வந்து தெலுங்குலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு கமிட்டி வச்சாங்க. அந்த ரிப்போர்ட்டு வெளியே கொண்டு வரணும். இது வரைக்கும் வெளியே கொண்டு வரல, அந்த அறிக்கையை கொண்டு வரணுன்றாங்க. இப்போ சமந்தா, ஆமாம், அவங்க அந்த நாகார்ஜுனாவுடைய பையனை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க, அப்புறம் இப்போ பிரிஞ்சிட்டாங்க அவங்க சமந்தா.
சமந்தா. ம்
அவங்க வந்து இப்போ பண்ணிங்கன்னா அப்போது இப்போ கூட இவங்க கூட நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க ஷக்கீலா சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டிலையும் நடக்குதுன்னு, ஊர்வசி சொல்லியிருக்காங்க, நடிகை ஊர்வசி அவர்கள். அப்புறம் நடிகை விசித்ரா வந்து சொல்லியிருக்காங்க. விசித்ரான்னு அவங்க அந்த கவர்ச்சி ரோல்லாம் வருவாங்க, சில சமயம் காமெடி ரோல்லையும் வருவாங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீரெட்டி, அது கேட்கவே வேணாம், அந்த அம்மா முன்னாலேயே எப்போ அடிச்சதுன்னா இப்போ வந்து விஷால் வந்து செருப்பால் அடிங்க அப்படின்னு சொன்னோடனே என்கிட்ட நிறைய செருப்பு இருக்குது, ஒரு செருப்பு உனக்கு அனுப்புவான்னு கேட்டுடுச்சு. ஏன்னா அந்த புகார் சொன்ன ஒரு அஞ்சாறு பேரில் விஷால் பேர்லேயே அந்த அம்மா புகார் சொல்லிச்சு.
ம் இன்னொருத்தர் சொல்லியிருந்தாங்க ராதிகா மேடம்.
இது நடக்குது. இப்போ தமிழ்நாட்டிலையும் ராதிகா மேடம் வந்து அந்த கேரவனில் வந்து கேரளாவில் நடக்குது.
அதுல இங்கேயே வந்து சொல்றாரு விஷால் வந்து நீ செருப்பால் அடிக்கிறன்ற ஒருத்தர் ஊடகவியலாளர் ஒருத்தர் ஆபாசமா இங்கே போனார், பின்னாடிக்கு அங்கே போனார், இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் சொல்லியிருக்கிறாரு.
எங்க ம் எழுதுறாரு. ஆமாம்,
இந்த செருப்புன்னு சொன்னேன்ல, கழட்டி அடிக்கணும்னா அந்த செருப்பு எடுத்து நான் அங்கே போ, நான் விளக்குமாறு எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
அதான் இது மொத்தம் மொத்தம் தமிழ்நாட்டிலையும் இது இந்த அழுத்தங்கள் இந்த துறை பூரா அப்படியே ஃபுல்லாக துறை அப்படிதான், நம்ம எந்த துறையுமே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, அங்கேயே சிலது இருக்கலாம்.
இப்போது க இல்லை இல்லை இதில் வந்து congress இல் வந்து வடநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா, ரோஸ் பெல்னு ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க போல இருக்கு.
ஆ ம் ம்
அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது கே அது கே கேரளாவை சேர்ந்த congress அவங்க ஏதோ ஒரு நிர்வாகி, அவங்க வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது என்ன சினிமா துறையை பற்றி பேசுறீங்க, congress கட்சியிலேயே அப்படிதான் இருக்குன்னு சொல்லி உடனே இல்லை இல்லை உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க.
ம் அரசு அது ஒரு சர்ச்சையாயிட்டு இருக்குது. ம்
யார் பேர்ல?
ம் ம் அந்த அம்மா பேர்ல.
அந்த அம்மா பேர்ல.
ம்
கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆ ராஜா ராஜாங்க ரகசியங்களை வெளியே சொல்கிறாயே அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணிட்டாங்க.
சிக்கலாயிடும்ல. ம் ம்
சப்போஸ் நம்ம தான் சொல்றோம், நான் கூட பேசியிருக்கேன், கார்பரேட்லேயும் நடக்குது, கட்சியிலையும் நடக்குது, சினிமா துறையிலையும் நடக்குது.
ம்
சினிமா துறையில நடக்கும்போது அதுக்கு வெளிச்சம் அதிகமாகுது.
ம்
ஒரு சாதாரண நடிகை வந்து நான் வந்து இப்போ நான் இன்னைக்கு காலையில் குளித்தேன் அப்படின்னு சொன்னாலோ, குளிக்கலன்னு சொன்னாலோ, இந்த சோப்பு தேய்ச்சி குளிக்கிறேன்னு சொன்னோம், நம்ம ஜனங்க வந்து தானாக கடையில் போய் வாங்கி தேய்ச்சி தினம் குளிக்கிற சோப்பு, ஒரு நடிகை வந்து அந்த சோப்பை விளம்பரம் பண்ணால் லக்ஸ் சோப்பு, இது இந்த சோப்பு, இது அந்த சோப்புன்னு சொல்லி இது வந்து அந்த வெளிச்சம், அந்த விளம்பர வெளிச்சம் இருக்குது அவங்களுக்கு.
ம் ம் ம்
அதனால தான் எங்கே போனாலும் அவங்க பின்னால் ஆட்கள் போகிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்குது. இப்போ அதே வந்து திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனராக இருப்பார், கதாசிரியர் போகிறார், அவர் நடந்து போனார்னா இவர் தான் அந்த படத்தில் வந்து இயக்குனர்னோ கதாசிரியர்னோ மிகப்பெரிய இயக்குனர்களாக வந்தவனா தெரியலாமே தவிர சாதாரணமாக வந்து ஆனால் நல்ல படங்கள் கொடுத்தவர், ஒரு கதாசிரியர், இவங்கெல்லாம் தெரியுமா?
ம் ம் ம்
ஒரு இல்லை கே கேமராமேன், அருமையான கேமராமேன்னு சாதாரணமாக போனாருன்னா அவர் பாட்டில் போயிட்டு வருவார், தெரியாது. ஆனால் ஒரு நடிகரோ நடிகையோ போனால் வெளிச்சம் வரும். அது வந்து இயல்பான ஒரு விஷயம். அந்த வகையில் இவர் இவர் எனக்கு தெரியாதுன்னு சொன்னார்.
ம்
இந்த எனக்கு தெரியாதுன்னு அவர் சொன்னது வந்து ஒரு கால் இந்த ஹேமா என்கிற அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியே எனக்கு தெரியாதுன்னு சொன்னாரா?
ம்
அந்த அம்மா ஒரு அறிக்கை விட்டது, அந்த அம்மாவை வச்சு ஒரு விசாரணை பண்ணது தெரியாதுன்னு சொன்னாரா?
ம்
அவங்க அறிக்கை ஒன்று தயார் பண்ணி அனுப்பிச்சது தெரியாதுன்னு சொன்னாரா? அதில் உள்ள விவரங்கள் தெரியாதுன்னு சொன்னாரா? அப்படின்னு எனக்கு தெரியாது.
ம்
அவர் எதை வந்து எனக்கு தெரியாதுன்னு சொன்னார்னு எனக்கு தெரியாது.
அது எனக்கு தெரியாது. ஆ ம் ம் ம்
சரிங்களா? இது வந்து அவர் என்னன்னா, இந்த கேள்வி கேட்டால் அடுத்தது நீங்கள் தமிழ்நாட்டிலையும் இப்படி ஒரு கமிட்டி கொண்டு வரணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
இல்லை, அதுதான் கேள்வி வந்துடும். ஆ
அந்த கேள்வி அங்கே தான் போகுதுன்னு அவர் நீங்கள் வந்து ஒரேடியாக அவருக்கு ஒன்றும் தெரியலன்னு நினச்சிக்க முடியாதுல்ல.
ம் இல்லைப்பா, அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்றதை விட இப்போ உங்களுக்கு ஏதோ தெரியுன்ற மாதிரி இருக்குது பேசுகிற போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா.
அது ரொம்ப சிக்கலான ஒரு, அதை பற்றி கேட்காதீங்க, எனக்கு எதுவும் தெரியாது அப்படி சொல்லி நிறுத்திப்போம்.
சரி. ஆ ம்
ஏன்னு கேட்டால் அவர் அடுத்த கேள்விகளை தவிர்ப்பதற்காக எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு.
இந்த பதிலை சொல்லிட்டு போறாரு. ஆமாம். ஆ
எதனால தவிர்க்கிறாருன்ற ஆராய்ச்சியெல்லாம் நீங்கள் போய் வரலாற்று ஆவணங்கள்லாம் அவங்கவுங்க எடுத்து பார்த்துக்க வேண்டியதுதான்.
ம்
ரெண்டாவது அவர் வந்து நமக்கு எதுக்கு அரசியல், இப்போதான் ஒரு அரசியல் பேசணும், அது தேவையில்லாமல் ஒரு சர்ச்சையாகி அப்புறம் அது ஒரு மாதிரி காம்ப்ரமைஸுக்கு வந்துச்சு, மறுபடியும் எதையாவது சொல்ல போய் மறுபடியும், ஏன்னா அவராக தேடிக்கிட்டு போய் நிருபர்கள்ட்ட கேட்டிருக்க மாட்டார், நிருபர்கள் போய் அவர்கிட்ட கேட்டிருப்பாங்க.
ம்
நமக்கு எதுக்கு தேவையில்லாமல் யாரையாவது ஏதாவது சொல்ல போய் வம்பு வரப்போதேன்ற ஒரு நல்ல எண்ணத்துல கூட அவர் சொல்லியிருக்கலாம். அவர் எப்படி பேசினாருன்னு எனக்கு தெ ஏன்னா நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது. ம் வடிவேல்ராஜன் மதுரை.
ம் ம் இல்லை இல்லை ஏதோ வம்புக்கு தான், வேற என்ன.
ஏன் சிரிக்கிறீங்க அந்த பேரை சொன்னவே? இல்லைங்க, அவர் அரசியல்லாம் கேட்கல.
ஆ
ஆனால் அப்படி அரசியல் நம்ம நினச்சிக்க கூடாது. மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் சொந்தக்காரரான உலகின் பணக்கார நாய் ஒன்று இத்தாலியில் உள்ளதாமே.
அந்த ஆள் பக்கம் போகாதீங்கன்னு சொன்னா கேட்குறீங்களா?
இல்லைங்க, அவர் கேள்வி கேட்டுக்கிறார். மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் சொந்தக்காரர், சொத்து அது பேர்ல இருக்குது. இத்தாலியில ஒரு நாய், பணக்கார, உலகின் பணக்கார நாய் அதுதான்.
இல்லை,
ம்
உலகின் பணக்கார நாய் இத்தாலி நாயின்னு அவர் அப்படின்னு வடிவேல் ராஜா சொல்லுவார், கேட்குறாரு.
ம் ம்
நம்ம அதே விதத்தில் வந்து ஆமாங்க உலகின் பணக்கார நாய் வந்து இத்தாலி நாய் அப்படின்னு நானோ நீங்களோ பேசுனா அதுக்கு வேற அர்த்தம் கொண்டு வந்துருவாங்க.
ம் ம் அரசியல் ஆகிடும், வம்பாயிடுன்றீங்களா?
அரசியல் ஆயிடும், வம்பாயிடும்.
சரி. ஆ.
ஆனா இல்லை, அவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு அது ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் என்னமோ பேர் அதுக்கு.
ம் ம்
அந்த நாய் வந்து அந்த அந்த ஓனர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயோ தொண்ணூற்றி மூணுலேயோ ஒரு அம்மா ஒரு பெண் வந்து அது கூடவே அவங்க மட்டும் தனியாக வாழ்ந்துருக்காங்க, எக்கச்சக்க சொத்து வச்சுருக்காங்க.
ம்
அந்த அம்மா இறந்து போகும்போது வாரிசெல்லாம் ஒன்றும் குடும்பம்லாம் இல்லை, இல்லை பிரிஞ்சு இருக்காங்களோ, இந்த நாய் பேரில் எழுதி வச்சுட்டாங்க.
ம்
அந்த அம்மாவுடைய கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விமானங்கள் இருக்குது, கப்பல்கள் இருக்குது, பல சொத்துகள் இருக்குது.
ம் ம்
மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா சொத்து. இப்போது இந்த நாய் தான் வந்து என்ன நாய்? இத்தாலி நாய்.
ம்
அந்த இத்தாலி நாய் தான் வந்து அது அந்த அந்த மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு சொந்தம், சொந்தக்கார முதலாளி.
ம்
அந்த நாயை வந்து பார்த்துக்கிறதுக்காக இருபத்தேழு பேர் அலுவலர்கள், பணியாளர்கள் இருக்காங்க.
ம் ம்
மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயாச்சே.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த நாய் சொந்தத்தை சொந்தம் முதலாளியாக இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை நிர்வகிக்க அஞ்சு ட்ரஸ்டி அறங்காவலர்களை நியமிச்சிருக்காங்க.
ம்
நாய் வந்து நிர்வாகம் பண்ண முடியாது இல்லை.
ஆமாம், சரி. ஆ.
அவ பாருங்க, அப்போ கூட நம்ம வந்து அதுதாங்க கர்ம வினைன்றது.
ம் ம்
இப்போ நம்ம இங்க ஃபார்முலா ரேஸுக்கு வந்து அந்த பக்கத்துல சுத்திக்கிட்டு இருக்கிற தெருநாய் கதி பாருங்க, அது வரைக்கும் சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருந்தது.
ம் துரத்தி துரத்தி பிடிச்சி.
திடீர்னு ஃபார்முலா ரேஸ் நடத்துறாங்கன்னு சொல்லி அதை பிடிச்சிட்டு போயிட்டாங்க கார்பரேஷனில்.
ம்
பிடிச்சிட்டு கொண்டு போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
ம்
அது சில சமயம் இது பண்ணிவிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, இல்லைன்னா இன்ஜெக்ஷன் போட்டு கட் பண்ணி ஏதோ ஒரு அந்த சில கருத்தடை மாதிரிலாம் சிலதெல்லாம் பண்ணி அது அதுக்குன்னு ஏதோ ப்ரொசீஜர்லாம் இருக்குது.
இல்லைப்பா, அப்படிலாம் பண்ண முடியாது. ஆமாம், போட்டு வெளியில் விட்டுருவாங்க. ஆ.
அது மாதிரி திருப்பி திருப்பி அதே இடத்துல விடுவாங்களா வேறு இடத்துல விடுவாங்களாலாம் தெரியல. அதான் மாநகராட்சியோட சின்ன சின்ன விஷயங்கள், முடிவுகள், நிர்வாக விஷயங்கள்னு வச்சுங்க.
ம்
இப்போ இதுவும் நாய் தான், அதுவும் நாய் தான்.
ம்
ஆனால் பாருங்க, அந்த கர்ம வினை விதின்றது எப்படி மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு சொந்தம்ன்றதும் ஒரு நாய், இதுவும் ஒரு நாய்.
ம். சரி. ம்
அது இத்தாலியில இருக்குன்னு சொன்னதுனால நம்ம ஏதோ அரசியல் பேசுறதா வம்பு வந்துடக்கூடாது. வடிவேல்ராஜன் இந்த வம்பை நிறுத்திங்க.
ம் சரிங்க. மோகன்ராஜ் வாலாடி வாலாஜா, thirumavalavan பிறந்த பிறந்த நாளுக்காக விசிகா கொடிக்கம்பம் அமைத்ததை அகற்றியிருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. கூட்டணி அவ்வளவுதானா? ஐயாவுடைய கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க.
அதான் கே நேரு சொல்லிட்டார்ல, நான் நான் சொல்ல வேண்டிய பதில தான் கே நேரு சொல்லிட்டார்ல.
இல்லை இல்லை, என்ன சொன்னார் கே இவருக்கு இடம் இல்லை.
இல்லை, பாராளுமன்றத்தில் வந்து அமைந்த கூட்டணி தான் சட்டமன்றத்தில் அமையணும்னு அவசியம் இல்லை, அது வேறு இது வேற, அதே கூட்டணி அமையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார்ல.
ம் ம் ம்
அப்புறம் உங்க ஏங்க சாதாரணமாக
அனுமதி இல்லாமல் ஒரு கொடி கம்பத்தை வைக்கிறப்ப அதை அகற்றத்தான் செய்வாங்க. நாளைக்கு நீயும் போய் வைப்பீங்க, நானும் வைப்போம் போட்டியா, இது ஒரு சிக்கல் வரும். அதனால எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு முறைப்படி அனுமதியை வச்சுட்டு வாங்கிட்டு பண்ணுங்க.
எல்லா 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 திமுக கம்பங்களும் வந்து கொடி கம்பங்களும் அனுமதியோட தான் வச்சுருக்கீங்களா?
அனுமதியோட தான் இருக்குதா கேட்குறீங்க.
இந்த கேள்விக்கு அடுத்தது வந்து கேள்வி நீங்கள் கேட்பது வந்து தவிர்க்க முடியாது.
ஏங்க எங்கள் ஆட்சி நாங்கள் வச்சுப்போம், நீங்கள் இப்போ கேளுங்க. நாளைக்கு பாஞ்சு நாளைக்கு முன்னாடி அவர் அனுமதி கடிதம் எழுதி கொடுத்தாரு, நாங்கள் வாங்கி கொடுப்போம். ஆ ம்
சரிங்க, அவர் கூட்டணியில் இருக்காரு. அவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்காக பாடுபடும் தலைவர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்பவர்.
ம்
அப்போ நீங்கள் வந்து ஏங்க நீங்கள் ஒரு ஒரு சில ஊர்களுக்கு போகும்போது அவரை வந்து வாசல்லையே அவருனா விடுதலை சிறுத்தைகள் அந்த நிர்வாகிகளை வந்து இங்கே இறங்கி இங்கே நில்லுங்க, திரும்பி போகும்போது பிக்கப் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ஊருக்கு போகிறீங்க.
ம்
சில இடங்கள்ல அவங்க வந்து கம்பே நடக்கூடாது, சில ஊருக்குள்ளே அவங்க வரக்கூடாது, ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ஓட்டெல்லாம் ஆமாம் அந்த ஓட்டு விழாவும் போயிடும், நீங்கள் வராதிங்க.
ஓட்டு கேட்டு போகும்போது இறக்கி விட்டுட்டு நீங்கள் வராதீங்க. ஆ
அதே சிஸ்டம் தான் இதுவும்.
ம்
அவரை வந்து பிறந்த நாள் நீக்கி சும்மா இல்லாமல் வந்து நல்ல நாள்லயே
இப்படியெல்லாம் பேசி எங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் பிரிக்க பார்க்குறீங்க, எங்கள் ரெண்டு பேரையும்.
எது அப்போ அப்போ தலித் வந்து இது வரைக்கும் முதலமைச்சர் ஆனதே இல்லை அப்படின்னு பாவம் ஒரு வெள்ளந்தியா சொன்னாரா?
ம்
அவர் வந்து அப்போ அவருடைய நோக்கம் என்ன என்னன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து எதுவும் அவர் வா மௌனமாக இருக்கும்போதே நாங்கள் அந்த ஊர் எல்லையில் இறக்கி விடுவோம், கட்சி கம்பு இது கொடி நாட்ட விடமாட்டோம் சில இடங்கள்ல சாதி அரசியலுக்காக.
ம்
இப்போ வேற வந்து தலித் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சராகவே முடியாது, மதுவிலக்கு போராட்டம், இப்படியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக கூட்டணியிலிருந்து விலகி இதே அரசுக்கு மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய போராட்டம்லாம் இருக்கும்போது நாங்கள் கட்சி கொடி பிறந்த நாளுக்காக இருக்கட்டும் எதுக்காக இருக்கட்டும்
போ இதுக்கு மட்டும் நாங்கள் கட்சி கொடியெல்லாம் இறக்கி விடுவோம். திமுக நாங்கள் எதனா போராடும் போது மட்டும் நீங்கள் கொடியோடு வந்து எங்கள் கூட துணையாக இருங்க, உங்கள் மேலே நான் ஏறி நின்று சீட்டு வாங்கிட்டு போயிடுறேன்.
துணையாருங்க. இல்லை அந்த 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 சமயத்தில் நாங்கள் ரெண்டு சீட்டு கொடுப்போம், நாலு சீட்டு கொடுப்போம் அந்தந்த தேர்தலுக்கு. நீங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக உங்கள் மக்கள்லாம் வந்து எங்களுக்கு எங்கள் கூட்டணிக்கு வாக்களிச்சிருப்போங்க.
ம் அவ்வளோதான்.
என்னையா நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் அவ்வளோதான், அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பண்ண மாட்டோம்
ஆ உங்கள் உரிமைன்றது அப்படிதான் இருக்கணும். அதுக்கு மேலெல்லாம் சமூக நீதி பேசிடக்கூடாது. ம் நாடு முழுக்க நாங்கள் கொடியை வச்சுப்போம், சிலையை வச்சுப்போம். ஆனால் ஒரு கொடி ஏற்றுறதுக்கு அனுமதி இல்லைன்னு வந்து நிற்போம்.
ஐயா.
ஆ
நீங்கள் வந்து சும்மா வந்து எங்களை வந்து தங்க சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காங்க, ரத்தின சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காங்கன்னு பேசாதீங்க.
ம்
உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்துருக்கோம், அதுதான் உங்களுக்கு நிரந்தரம்.
ம் ம்
அதை தாண்டி நீங்கள் ஆசைப்படாதீங்க, அவ்வளோதான்.
அதான் அர்த்தம் அது.
இதுதான் அர்த்தம்.
ம்
அந்த கொடிக்கம்பத்துலேயும் அதுதான் வந்து பிரதிபலிக்குது.
ம் மேகநாதன் மேட்டூர், எடப்பாடி பழனிசாமி திருந்தவே வாய்ப்பில்லை, அதிமுகவுக்கு மூடு விழா நடத்துகிறார் எடப்பாடி. அதை ttv வந்து சொல்லியிருக்கிறாரு, அவர் திருந்த மாட்டிருக்கிறாரு, வாய்ப்பே இல்லை.
அதாவது ttv சொல்கிறாரு, அவர் eps வந்து திருந்துவதற்கே வாய்ப்பில்லை, அவர் வந்து அதிமுகவுக்கு மூடு விழா தான் அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்
எடப்பாடி திருந்துவதற்கு வாய்ப்பு இல்லைன்னா அவர் என்ன சொல்கிறாரு, இவங்களெல்லாம் சேர்த்துக்கலன்னு சொல்கிறாரு, ஒத்துமையாக இருந்தால் தான் திமுகவை தோற்கடிக்க முடியும்னு சொல்கிறாரு.
ம்
அந்த வகையில் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்
அதே சமயத்தில் அதிமுகவுக்கு மூடு விழா வந்து எடப்பாடி நடத்துகிறார்னு சொல்லி அந்த பெருமையை வந்து முழுதாக எடப்பாடிக்கு கொடுப்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம் வேற யாருக்கு கொடுக்கலான்றீங்க?
மோடு விழா நடத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறத ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம், நம்ம தான் பலவீனமாக இருக்குன்னு சொல்கிறோம்.
ம் ம்
அதுக்கு காரணம் வந்து அந்த பெருமை, அந்த பெருமையை வந்து அவருக்கு மட்டுமே கொடுக்கக்கூடாது.
அவர் மட்டுமே இல்லைன்றீங்க. ம்
ஓபிஎஸ்க்கு அந்த பெருமை இல்லையா?
ம்
ttv தினகரனுக்கு அந்த பெருமை இல்லையா?
ம் sasikala
அப்புறம் sasikala அம்மாவுக்கு அந்த பெருமை இல்லையா?
ம்
இப்போ கூட டிடிவிக்கும் இபிஎஸ்ஸுக்கும் வந்து தகராறு வந்தபோது தனபாலை வந்து முதல்வராக்கணும்னு சொன்னது அப்படி இருந்தது. முப்பத்தைந்து தலித் எம்எல்ஏக்கள் வந்து தனபால் வருவதை விரும்பவில்லை, அதனால் வந்து அது வந்து நின்று போச்சுன்னு சொல்றது யாரு?
ttv
சசிகலாவுடைய சகோதரர் திவாகரன் சொல்லியிருக்காரு.
திவாகரன் சொல்லியிருக்கிறார்.
திவாகரன் சொல்லியிருக்காரு.
ம்
நீங்க இத்தனை பேரும் வந்து ஒரு கூட்டு முயற்சியாக வந்து அதிமுகவை மூடிட்டு அந்த பெருமையை எடப்பாடி அவர்களுக்கு விட்டு கொடுப்பது நியாயம் இல்லை.
அவருக்கு மட்டுமே சொல்றது சரியில்லை.
இல்ல, ஆமா, அந்த பெருமையை அதிமுக என்ற ஒரு இயக்கத்தை வந்து மூடு விழா நடத்தும் பெருமையை எடப்பாடி அவர்களுக்கு மட்டும் நீங்கள் கொடுப்பது நியாயமில்லை, நீங்கள்லாமும் சேர்ந்து அந்த பெருமையை எடுத்துங்க அப்படின்னு நம்ம வந்து போர்வா சொல்றோம், அவ்வளவுதான்.
ம் ம் சரி.